திரு விஜய் அவர்களோட ஈரோடு மாநாடு உண்மையிலேயே வந்து கடந்த சில மாதங்களுக்கு அப்புறம் திரு விஜய் அவர்களுடைய இந்த ஒரு ஒரு எழுச்சியான பேச்சு என்று சொல்லலாம். இந்த ஒரு பேச்சு மட்டும் காஞ்சிபுரத்தில் ஆகட்டும், பாண்டிச்சேரி ஆகட்டும், பாண்டிச்சேரி எதிர்பார்த்த அளவு வந்து உண்மையிலேயே வெற்றி கிடையாது. அவரோட பேச்சு உள்ளபடியே ஒத்துக்கணும். ஏன்னா அதோட முழு தவறு யாருன்றது நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். முழுக்க முழுக்க எழுதி கொடுத்தவரோட தவறுனால் விஜயோட பேச்சு அவ்வளோ பேச போடுறாங்க. விஜய் எங்கே பேசினாலும் அவர் பேசின பேஸ் பண்ணி ஒரு பத்து நாள் எல்லா சேனலும் டிபேட் ஷோல இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு செய்தித்தாளில் வந்து ஹெட்லைன்ஸாக இருக்கும். நம்ம அதை நிறைய இடத்துல பார்த்து இருக்கோம். இந்த ஈரோடு மாநாட்டில் அவர் பேசக்கூடிய அந்த விஷயமானது மிகப்பெரிய பேசும் பொருளாக வரும் நாட்களில் வரும் என்பதை மாற்று கருத்தே இல்லை என்பதை ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஏற்பாடுகள் அனைத்தும் வந்து மாநில அரசு நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளபடியே மாநில அரசுக்கு அந்த விஷயத்துக்கு வந்து விஜய் அங்க நன்றி சொல்லியிருக்கணும். காவல்துறைக்கும் உள்ளபடியே நல்ல ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க, அதுக்கும் நன்றி சொல்லியிருக்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விஜயோட பேச்சு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஹானஸ்டா சொல்றேன்னா விஜய் ஒரு வைப்ரண்டான ஒரு ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு பொலிட்டிக்கல் பர்சன் அப்படின்ற விஷயத்த வந்து ஓரளவுக்கு இங்க இந்த ஒரு பேச்சில் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு விஷயத்த வந்து இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்கு. அந்த விஷயத்துல வந்து அவர் என்னென்ன விஷயங்கள் வந்து மக்களுக்கு சொல்லணும்னு நினைச்சாரோ அந்த விஷயத்தை கரெக்டா கேஸ்கேட் பண்ணியிருக்காருன்றதை நம்ம ஒத்துக்கணும். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் விஷயம், ஈரோடு என்றாலே வந்து இரண்டு விஷயம் வந்து எல்லாருக்கும் பிரசித்தி பெற்ற ஒரு விஷயங்கள். ஒன்று வந்து ஈரோடுனா மஞ்சள், இரண்டாவது வந்து ஈரோடுனாலே தந்தை பெரியார் சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை வந்து ரொம்ப சாமர்த்தியமாக கையாண்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம காளிங்கராயரை பத்தி முதல் முறையா திரு விஜய் அவர்கள் வந்து நிறைய வரலாறுகள் தெரிஞ்சு வச்சிருக்காரு. முதல் முறையா காளிங்கராயனை பத்தின வரலாறுகள் தெரிஞ்சு வச்சு ரொம்ப சாதுரியமா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் பேசின அந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம், காளிங்கராயன் அம்மா அவங்க வந்து ஒரு ஸ்டேஜ்ல காளிங்கராயன் தோண்டு போய் உட்காந்துருக்கும் போது அவங்க ஊக்குவித்த விதம், அந்த மாதிரி நீங்க என்ன ஊக்குவிக்கிறீங்கன்னு சொல்லி விஜய் வந்து அந்த கொங்கு பெல்ட்ல பேசின அந்த ஒரு ஸ்டார்டிங் இன்ஸ்டன்ட் வந்து kick off to his speech அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தபடியா விஜய் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வருஷமா எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னும் பின்னோக்கி போய் நான் பத்து வயது சினிமாவுக்கு வந்தேன், அப்போதுல எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு எங்க தெரு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஊமையா வந்து இப்போ இருக்க ஆளும் கட்சியும் மற்ற கட்சிகளையும் வந்து டைரக்டாவே தாக்குறாரு. இதுல இந்த ஓவரால் மாநாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது மாநாடு என்பதை விட ஒரு வகையான பொதுக்கூட்டம் என்றுதான் நேரடியாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த கூட்டமானது இவ்வளோ சூழ்நிலை நடுவில் இவ்வளோ பெரிய கூட்டம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப டவுட் பண்ணாங்க. எல்லாரும் கூட முக்கியமாக ஆளும் கட்சியாகட்டும் இதர கட்சிகளாகட்டும் இவ்வளோ கூட்டம் வரும்ன்றது யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் முப்பத்தி ஆயிரம் பேர் மேல் வந்திருப்பதாக தகவல்கள் வருகிறது. திரு விஜய் அவர்கள் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லக்கூடிய விஷயம், கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரி யாரு அப்படின்ற விஷயத்த வந்து வெளிப்படையா மக்கள் முன்னாடி கேட்கிறாரு. மக்கள் தோறும் அவருடைய தொண்டர்கள் அண்ட் ரசிகர்கள் முன்னாடி கேட்கிறாரு. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கேட்கிறாரு, கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரி யாருன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க ரிப்ளை கொடுக்கறது. அதுல இருந்து அந்த கண்டினியூட்டி எடுக்கிறாரு. கண்டினியூட்டி எடுத்ததுல இருந்து கிட்டத்தட்ட eighty to eighty five percent of speech வந்து திமுகவை டைரக்டா சார்ஜ் பண்றாரு. பிஜேபியை ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தாக்கியிருக்காரு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்போதைக்கு இருக்கக்கூடிய அவரு அவரோட நிலைப்பாடு வந்து தெளிவா இருக்கு. இப்போதைக்கு ஆட்சி பொறுப்புல வரணுன்றதுக்காக யாரை அட்டாக் பண்ணும் அப்படின்ற விஷயத்த ரொம்ப தெளிவா இருக்காரு. இங்கதான் வந்து நம்ம திரு செங்கோட்டையன் அந்த விஜய் அவர்களோட பேச்சுல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு முதிர்ச்சி தெரியுதுன்னும் போது பார்க்கும்போது யாரு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு கே எஸ் செங்கோட்டையன் அவர்கள். கே எஸ் செங்கோட்டையன் இது பின்னால் இருக்கிறார் என்பது அப்பட்டமாக தெரிகிறது. அவர் ஒவ்வொரு ஸ்பீச் ஆகட்டும், ஒவ்வொரு டயலாக்ஸ் ஆகட்டும், ஒவ்வொரு விஷயத்தை பத்தி மேற்கோள் காட்டி பேசுறதாகட்டும், இது எல்லாமே கே எஸ் செங்கோட்டையன் அவர்கள். ஏன்னா நம்ம அவர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஆண்டுகளா வந்து கே எஸ் செங்கோட்டையன் எழுத்துக்களை நம்ம பார்த்துருக்கோம். அவரோட அவரோட எழுத்து மூலமா யார் பேசினா இது யாரோட எழுத்தா இருக்குன்றது நம்மளால கண்டிப்பா கிளியரா சொல்ல முடியும். அந்த மாதிரி விஜய் பேசின இந்த ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு விஷயமானது தெளிவா ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு விஷயம் திரு செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்திருக்காருன்றது தெல தெளிவா தெரியுது. அது காளிங்கராயனை பத்தி சொல்லியிருந்தாரு. அவர் அணைக்கட்டாகட்டும், கால்வாயாகட்டும், அதுக்கான அவர் மெனக்கெட்ட விஷயங்கள் ஒவ்வொரு விஷயத்தை பத்தி திரு விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நான்கு நிமிடங்கள் அதை பத்தி பேசினது உள்ளபடியே பாராட்டுதலுக்குரிய விஷயம். மஞ்சள் முக்கியமா, அது வந்து மஞ்சள் என்றாலே ஒரு நல்ல வைப்பு. அப்புறம் மண், இந்த ஈரோடு மண் என்பது மஞ்சள் விளையிற பூமி பூமி இந்த பூமியில விளைஞ்சக்கூடிய மஞ்சளுக்கு விளைந்த மஞ்சளுக்கு போதுமான அளவுக்கு விலை நிர்ணயம் பண்ண முடியாம மாநில அரசு வந்து திண்டாடுகிறது அப்படின்ற விஷயத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ரைட்டாவே சார்ஜ் பண்ணாரு. இந்த மஞ்சளுக்கான அந்த குறியீடாகட்டும், ட்ரேட்மார்க் ஆகட்டும், இதுக்கெல்லாம் முயற்சிகள் யார் யார் எடுத்தா ஏது எடுத்தான்ற விஷயத்தை திரு விஜய் அவர்களுக்கு அந்த எழுதி கொடுத்தாலும் தெளிவா எழுதி கொடுக்கலன்றது தெரியுது. ஏன்னா அதுக்கு வந்து பிஜேபி கவர்மெண்ட் சேர்ந்த அண்ணாமலை அவர்களும் அண்ணாமலை சார்ந்த சில சங்கங்களும் இதுக்கு முயற்சிகள் எடுத்தாங்கன்றதை நாம வந்து இரண்டு ஆண்டுகள் முன்பே பார்த்திருக்கோம். எண்மண் எண் மக்கள் யாத்திரையில இது விஷயமா வந்து அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. அதோட தொடர்ச்சியா தான் இதோட கண்டினியூட்டின்ற விஷயத்த வந்து உள்ளபடியே விஜய் ரசிகர்களும் விஜய் தொண்டர்களும் புரிஞ்சுக் கொள்ள வேண்டும். அப்புறம் விஜய் வந்து இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு சேஞ்சஸ் பார்க்க முடிஞ்சது. விஜய் கிட்ட இந்த விஜய விஜய ஏத்துப்பீங்களே அப்படின்ற ஒரு வார்த்தை வைக்கிறாரு. முதல் முறையா வந்து விஜய் கூட இருப்பீங்களே அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சுட்டு நீங்க இருப்பீங்கன்றது தெரியாத போச்சு அப்படின்ற வார்த்தையை வைக்கிறாரு. அப்புறம் திருப்பியும் மக்கள், அதாவது தொண்டர்களை பார்த்து கேட்கிறார், என்னப்பா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மிகப்பெரிய ஒரு ஆரவாரம் அங்க பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திரு விஜய் அவர்கள் வந்து டைரக்டா வந்து தன்னோட பேருக்கு ஒரு துணை பேர் ஒன்று முன் முன்மொழிகிறாரு. அது மட்டும் இல்லாமல் துணை பேர் அவரோட பேர் தான் இல்லைன்னு சொல்ல, விஜய் என்ற டோன் புதுசா உள்ள வைக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒண்ணு உள்ள கொண்டு வந்திருக்காரு. முதல் முறையா நிறைய பஞ்ச் டைலாக்ஸ் வந்து விஜய் பேசியிருக்காரு. அந்த ஒரு ஒரு பஞ்ச் டைலாக்ஸ் பத்தி நம்ம கண்டிப்பா பேச போறோம். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பத்தி பேசியிருக்காரு விஜய் அவர்கள். சார், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பத்தி உங்களுக்கு போதுமான அளவுக்கு எழுதி கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
இந்த திட்டமானது ஜெயலலிதா அம்மா பீரியட்ல எவ்வளவு சென்சிட்டிவா கொண்டு போனாங்க, நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டது. இதுல வந்து திமுகவோட அதிமுகவோட பங்கு நிறைய இருக்கு. அவங்க தான் பட்ஜெட் அலோகேஷன் அதிகமா பண்ணி இதுக்கு ரொம்ப விரைவா நடக்கிறதுக்கு முக்கிய காரணம், மூல காரணம் அதிமுக. ஸோ திமுக வந்து சில நேரங்கள்ல இதுல வந்து ஒரு சலிப்புத்தன்மை நம்ம கிட்டத்தட்ட கடந்த பதினெட்டு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளா நாங்கள் பா பார்த்துட்டு இருக்கோம் இந்த திட்டத்துல. அதுல வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல உள்ளபடியே. ஆனால் அதிமுக அதுல கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த விஷயத்த வந்து நீங்க ஹைலைட் பண்ணி பேசணும். அடுத்தபடியா பெரியார் அவர்களுக்கு முதல் முறையாக வந்து ஒரு பொது மேடையில் அயன்மேன் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டத்தை வந்து திரு விஜய் அவர்கள் கொடுத்துருக்காரு. ஏன்னா இதுல பார்க்கும்போது ஆஹ் பெரியாரை பற்றி அவர் நிறைய அந்த கட்சியோட கொள்கை தலைவர் சொல்லி சொல்றாங்க இல்லையா? ஸோ பெரியாரை பத்தி இவர் நிறைய விஷயங்கள் கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருப்பார், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் சமூக நீதி என்று வந்துவிட்டால் பெரியார் மட்டும்தான் என்று சொன்னால் உள்ளபடியே யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பெரியார் அவர்கள் வந்து ஆங்கிலேயர் இங்க விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லக்கூடிய மனிதர். ஸோ நீங்க பெரியாரை பத்தி பேசுனீங்கன்னா அவரோட சில விஷயங்களையும் நீங்க கரெக்டாக மேற்கோள் காட்டி பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி தாழ்மையான ஒரு கருத்து சார். அடுத்தபடியா அண்ணாதுரை, எம்ஜிஆர் இவங்க ரெண்டு பேரும் வந்து எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி நிறைய பேர் சொந்தம் பண்ணிட்டு ஆடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை பத்திலாம் பேசக்கூடாத லெவலில் எனக்கு ஃபோர்ஸ் பண்றாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்றீங்க சார். அண்ட் கண்டினியூட்டியா நீங்களே சொல்றீங்க இவங்கெல்லாம் வந்து பொதுப்படையான தலைவர்கள் தமிழகத்திற்கு, கண்டிப்பா நாங்கள் பேசதான் செய்வோம் அப்படின்னு சொன்ன விஷயம் உண்மை நியாயமா ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் எம்ஜிஆர் மேற்கோள் காட்டி காட்டி நீங்க சொல்லிட்டு வந்துட்டு இருக்கீங்க சார். உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஒரு பிராண்ட் கிரியேட் ஆயிடுச்சு. நீங்க அந்த பிராண்ட்ல போறது உங்களுக்கு நல்லது. திரும்ப திரும்ப இன்னொருத்தரோட சாயலை கொண்டு போறதுன்றது உள்ளபடியே ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னாரு, திமுகவுக்கு காசுதான் துணை, எங்களுக்கு மாசுதான் துணைன்னு சொல்லிட்டு மக்கள் முன்னாடி பேசின அந்த விஷயமானது உள்ளபடியே ரொம்ப ஸ்மார்ட்டா இருந்தது சார். அது உண்மையிலேயே ஒரு சினிமாக்கான டைலாகாகவும் இருந்தது, சினிமாட்டிக்காகவும் இருந்தது. நீங்க பேசின அந்த பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், அவங்களுடைய மக்களுடைய ப்ரெசன்டேஷன் ஆகட்டும் நல்லா இருந்தது. ஆனால் திமுக என்று வந்து விட்டால் கொள்ளடிப்பது அப்படின்னு தான் நீங்க மாத்தி மாத்தி பிளேம் பண்றீங்க. Correct sir. அவங்களால தான் நிறைய விஷயங்கள் வந்து மாறுதல் கொண்டு வந்திருக்குன்ற விஷயத்த நீங்களே ஒரு ஆடியோ லான்ச்சர் சொல்லியிருக்கீங்க சார். அது மட்டும் இல்லாம அந்த ஆடியோ லான்ச்சர் சொன்ன விஷயம் நான் திரும்ப சொல்லணும்னா கண்டிப்பா சொல்றேன். கலைஞர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிலை வைக்கும் போது அந்த இடத்துல நானும் போய் உட்காரணும்னு சொல்லிட்டு நீங்க ஆசையா சொல்லக்கூடிய மனிதர். அப்படி இருக்கும்போது திடீர்னு திமுக மேல டைரக்ட் இவ்வளவு சார்ஜ் வைக்கிறீங்கிற போது ஆச்சரியமா இருக்குது. அப்போ இருந்த விஜய் இப்போ இருந்த விஜய் வேறையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுறீங்களா? பெரிய பேரை சொல்லி நிறைய ஊழல் நடக்குது, இவங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லாம செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்களை சார்ஜ் வைக்கிறீங்க. உள்ளபடியே கரெக்ட் சார். திமுக மட்டும் இல்லை சார், திமுக மட்டும் தான் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி பேசுறீங்க. தீக்கான ஒரு கட்சி இருக்கு சார். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி சொச்ச கோடி வந்து பெரியார் பேரை சொல்லி அவங்க பேர்ல இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய சொத்துக்கள், அதுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குன்றது எந்த ஒரு கட்சிக்காரரும் பேச மாட்டாங்க. இனி வரைக்கும் யாரும் வந்து தீகா கட்சியில இருக்கக்கூடிய மூவாயிரத்து சொச்ச கோடிக்கான ப்ராப்பர்ட்டி அந்த விஷயத்தை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. அட்லீஸ்ட் நீங்களாவது பேசுவீங்க, இந்த மாநாட்டிலேயே இந்த பொதுக்கூட்டத்தில் பேசுவீங்கன்னு நினைச்சோம், பேசல. உங்களுக்கு எழுதி கொடுத்தது தெளிவா எழுதி கொடுக்கலையான்னு தெரியல. பெரியார் பேரை சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னி வரைக்கும் பெரியார் பேர் கொள்ளை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை கேட்பார் கிடையாது. நீங்க வந்தா கண்டிப்பா கேட்பீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றீங்க. காலம்தான் பதில் சொல்லும் என்று நம்புகிறோம் சார்.